அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனைத் துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்வோம். மனிதர்களை எடை போட்டுக்கொண்டே இருந்தால் அவர்களை நேசிக்க நமக்கு நேரம் இருக்காது. எல்லாவற்றையும் அனுசரித்து போகின்றவர்களை தயவு செய்து காயப்படுத்தி விடாதீர்கள். அவர்களின் உறவு விலை மதிப்பற்றது. இழந்துவிட்டால் மீண்டும் பெறவே முடியாது. ஆறுதல் சொல்வதற்கு வார்த்தைகள் மட்டும் முக்கியமல்ல, சில நேரங்களில் சொல்பவர் யார் என்பதும் முக்கியம். தவறு செய்வது தவறல்ல, அதை திருத்திக் கொள்ள மறுப்பதே தவறு. ஆகவே தவறுகளிலிருந்து பாடம் கற்று அந்த தவறுகள் வராமல் பார்த்து கொண்டாலே வாழ்க்கையில் என்றும் வெற்றிதான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.